சுவையான சத்தான பிரண்டை துவையல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு இலசான பிரண்டை ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். அதிகமாக கார்ப்பு தெரியாது. அதனால் இலசான பிரண்டையாக எடுத்துக்கலாம். கையில் லேசாக நமைச்சல் வரும். அந்த நமைச்சலை தடுக்கிறதுக்கு நல்லெண்ணெய் ஃபியூ ட்ராப்ஸ் போட்டுக்கலாம். நல்லெண்ணெயை விரலில் தடவிட்டு இந்த பிரண்டையை நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். இந்த பிரண்டையில் நிறைய இலை இருந்தது. இலையவும் தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இலையும் சேர்த்து துவையலில் போடலாம், இலையுமே சாப்பிடலாம். அதனால் இலை தனியாக, இந்த காம்பு தனியாக எடுத்துக்கலாம். இதை க்ளீன் பண்ணுறது ரொம்பவே ஈஸி. இந்த நடுவில் இருக்குது இல்லைங்களா பார்ட்டு, அதை நீங்கள் அதிலேருந்து க்ளீன் பண்ணால் அந்த நார் உரிக்க ஈஸியாக வந்துடும். நாரெல்லாம் நல்லா உரிச்சாச்சு. அப்படி இன்னுமே உங்களுக்கு உரிக்கணும்னு நினச்சிங்கன்னா நடுவில் ஒரு கட் பண்ணிங்கன்னா வந்துடும். இதில் வந்து இலசாக இருக்கிறதுனால நார் இல்லை. ஒரு கடாயில் நல்லெண்ணெய் போட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் போட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு போட்டிருக்கேன். அடுத்து ஒரு ஸ்பூனுக்கு தனியாக எடுத்திருக்கேன். ஒரு 4-5 வரமிளகாய் எடுத்திருக்கேன். இதை நல்லா வதக்கிட்டு ஒரு 10 பல் பூண்டு போட்டுக்கலாம். ஒரு பிடி அளவுக்கு தேங்காய் போட்டிருக்கேன். இதில் நம்ம கழுவி வச்ச பிரண்டையும் அதோட இலையவும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இந்த பிரண்டை கொஞ்சம் கலர் மாறிடுச்சுன்னா வெந்துருச்சுன்னு அர்த்தம். ஒரு சின்ன சைஸ் அளவு தக்காளி எடுத்து அதை கட் பண்ணி போட்டு கொஞ்சமாக உப்பு போட்டு வதக்கிக்கலாம். நல்லாவே வதங்கிரும். இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக கலர் மாறிட்டே வருது. நல்லா கலர் மாறப்போகுது. இப்போது புளி கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கலாம். அதோட கொஞ்சம் வெல்லம் போட்டுக்கலாம். இந்த வெல்லம் சேர்க்கறதுனால கார்ப்பு சுவை சுத்தமாக இருக்கவே இருக்காது, ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம வதக்கி வச்சதை ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி வச்சுக்கலாம். அப்படியேவும் யூஸ் பண்ணிக்கலாம். வேணும்னா கொஞ்சம் எண்ணெய் போட்டு நம்ம வேறு ஒரு கடாயில் தாளிச்சிக்கலாம். இப்படி தாளிக்கிறதுனால ஒரு 2-3 நாள் கெட்டு போகாமல் இருக்கும். நம்ம ஃப்ரிட்ஜ்லேயே வச்சு கூட யூஸ் பண்ணிக்கலாம். சாப்பாட்டுக்கு இட்லி, தோசை எல்லாத்துக்குமே நல்லா இருக்கும். இந்த பிரண்டையை பற்றி லாங் வீடியோ போட்டிருக்கேன், அதை நிச்சயமாக பாருங்கள். இன்னும் நிறையா தகவல் தெரிஞ்சுக்குவீங்க. பிரண்டை சாப்பிட்றதுனால உடம்பு வைரம் போல் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். நீங்கள் பிரண்டை துவையல் அடிக்கடி சேர்த்துக்கோங்க, குழந்தைங்களுக்கும் கொடுங்க. Thank you for வாட்சிங்.